Nisarah diary viewers எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க. இன்னைக்கு வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவோட ஒரு பிம்பமா இருக்க பொன்ராஜ் சார் கிட்ட தான் நம்ம பேச போறோம். இவர் வந்து எங்க ஊர்க்காருன்னு சொல்லிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இவரை பத்தி நான் படிக்க படிக்க எனக்கு இன்னும் இன்ஸ்பயரா இருந்துச்சு. அப்துல் கலாம் ஐயா நம்மளை விட்டு மறையவே இல்லை. இவர் மூலியமா கண்டிப்பா நம்ம கூட வாழ்ந்துட்டு தான் இருக்காரு. இவர் பேசுற பேச்செல்லாம் கேட்கும் போது அப்துல் கலாம் ஐயாவோட இன்ஸ்பிரேஷன் எனக்கு தொண்டை அடைக்குது. ஏன்னா நான் வந்து அப்துல் கலாம் ஐயாவோட ஒரு விதை எதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து 10th நான் சார்கிட்ட சொல்லியிருந்தேன். 10th நான் வந்து பிரசிடென்ட் அவர் ஸ்பீச் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் வந்து aeronautical எடுக்கணுன்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் எனக்கு கொடுத்ததே வந்து அப்துல் கலாம் ஐயா தான். அதுக்கப்புறம் நான் aeronautical முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ் சார் எந்த ஒரு ட்ரைனிங்ல தான் நீங்கள் சொன்ன மாதிரி பேஷன்ஸ் தான் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
ஹெச்ஏஎல்ல இருந்தேன் நானும், நீங்களும் ஹெச்ஏஎல்ல தான் இருந்தீங்கன்னு சொன்னீங்க.
அப்படியா? ஓ, ஆமாம் ஆமாம். ம்.
நான் இன்ஜின் டிவிஷன்ல இருந்தேன். நான் engine டிவிஷன்ல இருந்தேன்.
ஓ, engineer division, very good.
நம்ம சக்தி இன்ஜின் இந்தியாவிலே மேக் பண்ண அதுலலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
ஆ, ஆமாம் ஆமாம். Very good, very good, congrats, வாழ்த்துக்கள்.
2000. Thank you, thank you sir. So அந்த டைம் வந்து அதுக்கப்புறம் ஸ்பைஸ் ஜெட்டில் ஒர்க் பண்ணும்போது தான் அப்துல் கலாம் சாரை பார்க்க முடிஞ்சது. அங்கே சார் வந்து என்கிட்ட சார்கிட்ட கேட்ட அதே ஒரு கேள்வி தான் கேட்டார். விஷன், உன்னோட விஷன் என்ன அப்படின்றத கேட்டார். ஸோ விஷன் என்னன்னா நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம என்னடா aeronautical முடிச்சிட்டோம் சார், நெக்ஸ்ட் இன்ஜினியரு அப்புறம் மேனேஜருன்ற மாதிரி சொன்னேன் நான். ஆனால் அவர் கேட்டது என்னன்னா உன் விஷன் என்னன்றது தான் திருப்பியும் கேட்டார்.
ம்.
அப்போதான் எனக்கு சாருக்கும் உங்களுக்கும் அதே குழப்பத்துல தான் இருந்தீங்கன்னு சொன்னீங்க. எனக்கும் அதே குழப்பத்துல இருந்தப்போ தான் எனக்கு தோணுச்சு, கண்டிப்பாக எங்கள் அப்பா அம்மா டீச்சர், ஸோ எஜுகேஷனில் ஒரு புரட்சி பண்ணணும். இப்போ இருக்க எஜுகேஷன் சிஸ்டம்மை ஃப்யூச்சரில் ஏதாவது ஒரு புரட்சி பண்ணி கிராமத்துக்கு நம்மளுடைய படிக்காத எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு போய் சேர்க்கணுன்றது தான் என்னோட ஒரு லட்சியமாக நான் வந்து என்னோட விஷனாக பார்க்குறேன் சார்.
கிரேட் கிரேட்.
ஈவன் தோ aeronautical பேக்ரவுண்டாக இருந்தாலும் எனக்கு வந்து இதுதான் ஒரு லட்சியமாக இருந்தது. சாரை பற்றி இப்போ கொஞ்சம் சொல்லிக்கலாம், என்னை பற்றி நிறையா சொல்லிட்டேன், உங்களுக்கு பேசக்கூடாதுன்னு தான் சார் நானே நிறையா பேசுகிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல.
சாரை பற்றி எனக்கு என்னன்னா அப்துல் கலாம் சார் எந்த அளவு இன்ஸ்பயரோ அதே மாதிரி சாரோட 2 பெரிய ப்ராஜெக்ட், அது வந்து எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. 2 ப்ராஜெக்ட் அவர் நீங்கள் நிறையா வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேஷுவலாக சொல்லியிருப்பாரு. என்னதான் அப்துல் கலாம் சார் வந்து ஃப்ரண்ட் லைன்ல இருந்தாலும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் வந்து இவர் தான் பார்த்துருக்காரு. எஸ்பெஷலி இந்த எலெக்ஷன் அறிக்கை அதை வந்து மேக் பண்ணதே, தேர்தல் அறிக்கை, சாரி தேர்தல் அறிக்கை மேக் பண்ணதே வந்து சார் தான்.
தெரியல.
ஆக்சுவலி அது இவங்களோட விஷன் ப்ராஜெக்ட். அந்த ப்ராஜெக்ட் வந்து அவங்க தேர்தல் அறிக்கையா வந்து 11ல வந்து மாத்திருக்காங்க.
2011.
அது மாத்தினதுனால தான் எனக்கு தெரிஞ்சு அது ஒரு பெரிய வெற்றியா இருந்தது. ஈவன் அப்துல் கலாம் சாரே வந்து இவரை வந்து ஒரு சிஎம் கேண்டிடேட்டா தான் பார்த்துருக்காரு. கரெக்டு தானே சார் நான் சொல்றது? ஆனா சார் வந்து அவ்வளோ பெரிய சிஎம் இதுவே வந்து விட்டுட்டு தான் நமக்கு வந்து மக்கள் சேவை பண்றதுக்காக வந்திருக்காரு. ஸோ இவர் சொல்ற ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து அப்துல் கலாம் ஐயா சொல்ற மாதிரி கேட்டு நம்ம இங்க இருக்க கோடானிக்கோட இளைஞர்கள் எல்லாமே வந்து செயல்படணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு ப்ரெசன்டேஷன், அது வந்து நம்ம டெல்லியில வந்து ராஷ்டிரபதி பவன்ல நம்ம புஷ் அவருக்கு முன்னாடி வந்து ஜார்ஜ் புஷ் கிட்ட முன்னாடி வந்து கொடுத்தாரு அவரு. அந்த ப்ராஜெக்ட் என்னன்னா எனர்ஜி independence, energy independence, அதை பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை மட்டும் சார். எனர்ஜி
அதாவது 2030ல இந்தியா ஒரு எரிசக்தி சுதந்திரத்தை பெற்ற நாடாக மாற வேண்டும் என்ற விஷனை வந்து டாக்டர் kalam கொடுத்தார். அவர் கூட நான் அந்த விஷன்ல பணியாற்றினேன். ஏர் கமாண்டர் கோபால்சாமி அவர்களும் மேஜர் சுவாமிநாதன் அவர்களும் நானும் அப்துல் கலாம் அவர்களோடு இணைந்து அந்த விஷனை உருவாக்கணும். அந்த விஷனை வந்து அன்றைய American president US Bush அவர்களுக்கு டாக்டர் kalam அவர்கள் பிரசன்ட் பண்ணார்.
George
அப்பொழுது வந்து அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, அதை பிரசன்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு.
பெரிய வாய்ப்பு,
அப்போ டாக்டர் kalam எல்லாம் பண்ணி முடிச்சோன்னா புஷ் கேட்டார். கேட்ட உடனே இதுக்கெல்லாம் காரணம் பொன்ராஜ் அப்படின்னு சொல்லி என்னை அடையாளப்படுத்தினார். அது நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அப்ரிசியேஷன்.
சூப்பர், பெரிய விஷயம். ஜார்ஜ் புஷ்ஷே வந்து சார் கிட்ட போட்டோ எடுக்கணும்னு நிக்க வச்சு அன்னைக்கு போட்டோ எடுத்துட்டு தான் போயிருக்காரு. அவ்வளோ பெரிய பெருமையான ஒரு விஷயம். நம்ம இவரு கூட இப்போ நடமாடும் ஒரு என்ன சொல்றது, ஒரு இன்ஸ்பிரேஷனே நம்ம சொல்லலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி அப்துல் கலாம் ஐயா எங்கேயும் போல, நம்ம கூடயே தான் நம்ம பொன்ராஜ் சார் வழியா இருக்காரு. ஸோ இவரை இவ்வளோ பக்கத்துல உட்காந்து பார்த்தது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுவும் ஒரு அப்துல் கலாமோட விதையா இருந்துட்டு இவர் கூட நான் இருக்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
ஸோ
kalam சார் உங்க விஷனை உங்க மைண்ட்ல போட்டிருக்காரு.
கண்டிப்பா, ஆமா, நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா கண்டிப்பா ஒரு
அந்த கண்டிப்பா உங்களுடைய விஷன், உங்க லட்சியம் வெற்றி பெற நான் வாழ்த்துகிறேன். கண்டிப்பா ஒரு நாளைக்கு you will become a great leader.
thank you, thank you sir.
வாழ்த்துக்கள்.
உங்க வாழ்த்து பழிக்கணும் சார். அப்படியே ரெண்டு வார்த்தை இந்த எம்கேபி பத்தி, இந்த நிகழ்ச்சி பத்தி ஏதாவது சொல்ல முடியுமா?
Thank you. மனிதநேய கல்ச்சரல் அகாடமி உண்மையிலேயே வந்து ஒரு சிறந்த சேவையை யாரையும் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய ஒரு சேவையை அவங்க பண்றாங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியன் கம்யூனிட்டிக்கு இந்த மனிதநேய கல்ச்சரல் அகாடமி அவர்கள் வந்து பல்வேறு உதவிகளை வந்து செய்கிறாங்க. இந்த மாதிரி திடீர்னு இறந்தவங்களை கொண்டு போய் சேர்க்கறதுல, ரத்த தானத்தில், யாருக்கு தேவையோ அவர்களுக்கு உதவி கரத்தை நீட்டுவதில் அதில் வந்து சிறந்து விளங்குகிறார்கள் என்று நான் இங்கே வந்து இவங்க கேட்டு சொல்ல தெரியல, எனக்கு ஐசிசியில் சொன்னாங்க.
ஆமா, ஓ
ஐசிசியில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களை பற்றி சொன்னாங்க. அந்த அளவிற்கு ஒரு ஒரு அற்புதமான சேவையை பண்ணக்கூடிய அனைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
ஆமா, thank you, thank you,
கண்டிப்பாக பண்றாங்க. இன்னைக்கு அவங்க பண்ணிய ஒரு கேரியர் கைடன்ஸ் வந்து உண்மையிலேயே ஒரு மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமாக இருந்தது. காலையிலேருந்து இன்னைக்கு ஈவினிங் வர ரொம்ப மிக ஒரு சாட்டிஸ்ஃபைங் ஈவெண்ட்.
thank you,
உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் இந்த ஆர்கனைஸ் பண்ணி உருவாக்குனதுக்கு. மனிதநேய கல்ச்சரல் அகாடமிக்கு எனது வாழ்த்துக்கள். வணக்கங்க.
thank you sir. மனிதநேய பேரவை சார்பாக நம்ம ஷாதிக் பாஷா சார், ரஜினா மேம், அப்புறம் நம்ம ஹுசைன் அண்ணா, அங்க இருக்க எல்லா மெம்பர்ஸ், அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்து ரொம்ப பெரிய நன்றி. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நம்ம ஐயாவை இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு thank you sir, thank you.
என்னை அழைத்தது சாதிக் பாட்சாவும்
உங்க டைம், ஆமா, உங்களை கேள்வி மேல கேள்வி கேட்டு ரொம்ப இது பண்ணிட்டோம்.
அவங்க family.
Nisarah diary viewers subscribe பண்ணிக்கோங்க, சாருக்காகயாவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you, thank you, thank you sir, thank you.
வாழ்த்துக்கள். நல்லா பண்ணுங்க. வாழ்த்துக்கள்.
எனக்கு ஒரே ஒரு கேள்வி. எல்லாரும் நிறைய கேள்வி உங்ககிட்ட இருந்து கேட்டுட்டாங்க. எனக்கு வந்து ஒரு ஹோம் மேக்கரா நம்மளோட அப்துல் கலாம் சாருக்கு பிடிச்ச உணவு எது? அவர் அதிகமா விரும்பி சாப்பிடுற உணவு எது?
Dosa ஒரு இட்லி.
இல்ல, எனக்கு ரொம்ப ஆசை அது தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு எந்த உணவு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க? அவங்க கூடயே நீங்க பயணம் செஞ்சிருக்கீங்க, ஆப்வியஸா அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்காது இல்லையா? அது சொல்றீங்களா? அதான் சொல்றேன்.
எடுத்த உடனே அவர் வந்து அவர் ஒரு இட்லி சாப்பிடுவாரு, ஒரு இல்லைன்னா ஒரு தோசை, அப்புறம் ஒரு சப்பாத்தி, அப்புறம் வந்து பருப்பு ரசம், ரைஸ் கொஞ்சம் வச்சுட்டு கொஞ்சம் ரசம் ஊற்றுங்கிறாரு.
ஓ, இட்லி. சார்.
ரசத்துல மோர் ஊற்றி சாப்பிடுவார்.
ஓ.
ரசத்துல மோர் ஊற்றி, ரசமும் ரைஸ் வச்சு மோர் ஊற்றி சாப்பிடுவாரு. அவருக்கு பிடித்த உணவு அப்படின்னா வந்து இது இந்த ஜாமுன் இருக்குல்ல, ஜாமுனும் அப்புறம் வந்து இது பப்பாளி பழமும் நல்லா விரும்பி சாப்பிடுவார்.
ஓ, விரும்பி சாப்பிடுவாங்க. சரி
தோசை, இட்லி, அப்புறம் வந்து மேக்சிமம் போனால் ஒரு சப்பாத்தி, இதான் மூணு தான் அவர் சாப்பிடக்கூடிய உணவு.
சரி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் sir. Thank you so much sir.
மிக்க நன்றி.